Chennai Perungudi ரயில் நிலையத்தில் பெண்ணிடம் செயின் பறிப்பு. பட்ட பகலில் துணிகர சம்பவம். செயினை பறித்துவிட்டு இளைஞர் தப்பி ஓட்டம். சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. சென்னை பெருங்குடி பறக்கும் ரயில் நிலையத்தில் உள்ள இருக்கையில் தனியாக அமர்ந்திருந்த பெண்ணிடம் பட்ட பகலில் தங்கச் செயினை இளைஞர் ஒருவர் பறித்து சென்றுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சமீப காலங்களில் நகை பறிப்பு சம்பவங்கள் அவ்வப்போது ஆங்காங்கே நடைபெற்று வருகிறது. தனியாக ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்கள் மற்றும் மக்கள் அதிகமாக கூடும் இடங்களிலும் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சென்னை பெருங்குடி பறக்கும் ரயில் நிலையத்தில் தனியாக அமர்ந்திருந்த பெண் ஒருவரிடம் பட்ட பகலில் வாலிபர் ஒருவர் திட்டமிட்டு நகை பறித்து சென்ற சம்பவம் நடந்துள்ளது. சென்னை பெருங்குடி ரயில் நிலையத்தில் பெண் ஒருவர் ரயிலுக்காக காத்திருந்தார். அப்போது பிளாட்ஃபார்மில் உள்ள இருக்கையில் அமர்ந்திருந்தார். அந்த நேரத்தில் பெரிய அளவில் ரயில் நிலையத்தில் கூட்டம் இல்லை. அந்த பெண் மட்டுமே தனியாக இருக்கையில் அமர்ந்திருந்தார். இதனை நோட்டமிட்ட இளைஞர் ஒருவர் நைசாக அந்த பெண் அமர்ந்திருந்த இருக்கையிலேயே பெண்ணின் பக்கத்தில் அமர்ந்தார். இதனிடையே அந்த பெண் வேறு பக்கம் பார்க்கும் போது நைசாக கழுத்தில் அணிந்திருந்த செயினை பறிக்க முயன்றார். இதனை சுதாரித்துக் கொண்ட அந்த பெண் நகையை பறிக்க விடாமல் தடுக்க முயன்றார். இருப்பினும் அந்த பெண்ணின் கழுத்தில் அணிந்திருந்த செயினை பறித்துவிட்டு அங்கிருந்து வேகமாக தப்பி ஓடினார் அந்த இளைஞர். இதனால் செய்வது அறியாது பரிதவித்த அந்த பெண் உதவி கேட்டு கத்தி சத்தம் போட்டார். அந்த நேரத்தில் அருகில் யாரும் இல்லாததால் அந்த நபர் அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டார். இது குறித்து பெண் கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் பெண்ணிடம் இளைஞர் செயின் பறிப்பில் ஈடுபட்ட சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே பட்ட பகலிலேயே பாதுகாப்பு இல்லை என பொதுமக்களும் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் தனியாக பயணம் செல்லும் பெண்கள் மத்தியில் இந்த சம்பவம் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் செயின் பறிப்பில் ஈடுபட்ட இளைஞரை அதிரடியாக போலீசார் கைது செய்தனர்.
கைது செய்யப்பட்ட இளைஞரிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் அவர் விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த பாபாஜி என்கிற சவுந்தர் என்பது தெரிய வந்தது. கைது செய்யப்பட்ட சவுந்தர் மீது ஏற்கனவே மறைமலை நகர் காவல் நிலையத்தில் செல்போன் பறிப்பு வழக்கு உள்ளதும் தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து போலீசார் அந்த இளைஞரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.